உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வணக்கத்துடன் ஆரம்பிப்பது நான் உங்கள் Tamil Venkat. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி விவசாயி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம் வெளியாக இருக்குது. அதை வந்து நிறைய பேத்துக்கு தெரியாமே இருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் ஒரு சிறப்பான படைப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இயல்பாகவே பார்த்திங்கன்னா ஒரு விவசாயம் சார்ந்த எந்த படம் எடுத்தாலும் ஏதோ தனியார் நிறுவனம் உள்ள வந்து அந்த இடத்த வாங்குறதுக்கான முயற்சியில் எல்லாமே செய்வாங்க. போலீஸ் விட்டு அடிக்கிறது, மற்றபடி எல்லா வகையிலையும் அவங்களுக்கு எந்த அளவுக்கு குடைச்சல் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுப்பாங்க. ஆனால் இந்த ஒரு திரைப்படத்தில் அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு இது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு படைப்பை அழகாக படைச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அந்த சிறப்பாக பண்ணியிருக்காங்க. படம் யாரும் பார்க்கல அப்படின்னா தயவு செஞ்சு போய் பாருங்கள். ஏன்னா ஒரு நல்ல படைப்பை பார்க்காம விட்டுறாதீங்க யாருமே. நானும் இப்போ சமீபத்தில் தான் பார்த்தேன். பார்த்த பிற்பாடு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி, பிடிச்சதை நாலு பேர்த்து கூட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இதை உங்களுக்கு பகிர்வு செய்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த படத்தில் இருக்கிற முக்கியமான ஒரு சில காட்சிகள் மட்டும் நம்ம காணொலிகளில் பதிவு செய்யலாம். அப்படி விவசாயம் செய்கிறது ஈஸியாக எப்படி விவசாயம் செஞ்சு பழகிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கஷ்டம் அப்படி இப்படின்னு பயங்கரமாக சொல்லுவாங்க. ஆனால் வந்து எளிய முறையில் விவசாயம் கற்றுக்கிறது அப்படின்னா அந்த பெரியவர் வந்து இந்த படத்தில் சொல்லிக் கொடுக்குறாரு. அதை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத வந்து கடைசி விவசாயி படத்தை இயக்குனர் அவருக்கு மிகப்பெரிய நன்றி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா மிக அழகான ஒரு படைப்பு. எந்த ஒரு இயக்குனரும் செய்யாத பிரம்மாண்டமாக செய்யாமல் இருக்கிற குறைந்த செலவில் மிக அழகாக மக்களுக்கு கதையை எப்படி புரிய வைக்க முடியும், உண்டான இயல்பை எப்படி புரிய வைக்க முடியும் அப்படிங்கிறத வந்து மிக அழகாக செஞ்சுருக்காரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதில் எந்தெந்த இடங்கள் உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய இடங்கள் பிடிச்சிச்சு. அதை வந்து நான் உங்களுக்கு சின்ன சின்ன காணொலிகளை வந்து பதிவு செஞ்சுட்டேன். உங்களுக்கு எந்த இடங்கள் வந்து பிடிச்சிச்சு அப்படிங்கிறத வந்து பார்த்து Tamil Venkat ஆகிய என்னுடன் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.
லைக் பட்டனை போடுடா, உன் கருத்தை கமெண்ட்ல சேருடா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.